திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தானத்தன தானன தானன தானத்தன தானன தானன தானத்தன தானன தானன தனதான. ஏலப்பனி நீரணி மாதர்கள் கானத்தினுமே உறவாடிடு மீரத்தினுமே வளை சேர்கர மதனாலும் ஏமக்கிரி மீதினிலே கருநீலக்கயமேறிய நேரென ஏதுற்றிடுமாதன மீதினு மயலாகி சோலை குயில் போல் மொழியாலுமெ தூசுற்றிடு நூலிடையாலுமெ தோமிற்கதலி நிகராகிய தொடையாலும் சோமப்பிரபை வீசிய மாமுக சாலத்திலுமா கடுவேல் விழி சூதத்தினு நாணவ மேதின முழல்வேனோ ஆலப்பணி மீதினில் மாசரு மாழிக்கிடையே துயில் மாதவன் ஆனைக்கினிதாயுதவியருள் நெடுமாயன் ஆதித்திருநேமியன் வாமன நீலப்புயல் நேர்தருமேனியன் ஆரத்துளவார் திருமார்பினன் மருகோனே கோலக்கயமாவுரி போர்வையர் ஆலக்கடுவார் களநாயகர் கோவிற்பொறியால் வருமாசுத குமரேசா கூர்முத்தமிழ் வாணர்கள் வீரிய சீரற்புதமாநகராகிய கூடற்பதி மீதினில் மேவிய பெருமாளே.